அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். வெற்றி அடைந்த சீமானின் போராட்டம் இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் வெற்றி. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னா நடந்திருந்துச்சு. இதுல சீமான் பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருந்தாரு. இதுல முக்கியமாக ஐபிஎஸ் ஆபீசர்கள் திமுகவிற்கு ஒரு கைக்கூலியாக செயல்படுவதை குறித்தும், அதற்கு பிறகு மக்களை துன்புறுத்துவதை குறித்தும் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா சீமான் பகிர்ந்திருந்தாரு. அதுலயும் ஐபிஎஸ் ஆபீசர்கள் எதனால மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் போல செயல்படுறாங்க அப்படின்னும், இந்த பல்லு புடுங்குற ட்ரீட்மெண்ட், கரண்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு இவங்க என்ன மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் தர்றது அப்படின்னும், ஒரு கொலை செய்யக்கூடிய நபர்களெல்லாம் ரொம்ப எளிதில் விட்டுட்டு சின்ன சின்ன வழக்குகளை மாற்றுறவங்கள ரொம்பவே சித்திரவதை கொடுக்கறது அப்படின்றது தேவையில்லாத செயல் அப்படின்னு ஒரு சில ஐபிஎஸ் ஆபீசர்களுடைய பெயரோட பார்த்தீங்கன்னா சீமான் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு திருச்சியில் இருக்கக்கூடிய எஸ்பி வருண்குமார் அவர்கள் வழக்கு போட்டிருக்கிறதும், சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதும், அதுவும் அந்த நோட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா மக்களுமே இருக்கிற ஒரு இடத்துல சீமான் எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அந்த நோட்டீஸ்ல இருக்கிறது தமிழ்நாட்டு மக்களையே ரொம்ப கோபம் வைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நடக்காத விஷயத்த சீமான் சொல்லிடலையே, எதனால அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சராசரியான மக்கள் கூட பாத்தீங்கன்னா தங்களுடைய ட்விட்டர் பதிவுகளையும் மக்கள் கருத்து கணிப்புலையும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு உச்சநீதிமன்றம் என்ன விளக்கம் அளிக்க போகுது அப்படின்னு நம்ம அனைவருமே காத்திருந்த போதுதான் உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசராக இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீமான் நடக்காத விஷயங்களை சொல்லிடல அப்படின்னும், ஏற்கனவே நம்ம அனைவருமே செய்திகளில் பார்த்த விஷயங்களை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னும், இதனால அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டுமே வைக்க முடியாது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. இந்த ஒரு தீர்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே சாதகமான ஒரு தீர்ப்பாகவே பார்க்கப்படுது. சீமான் ஒரு சாதாரண நபராக இருந்து இந்த மாதிரி எதிர்த்து பேசியிருந்தா அரசாங்கம் ஒண்ணுமே பண்ணிருக்காது அப்படின்னும், அவர் ஒரு திமுகவையே எதிர்க்கக்கூடிய இடத்துல உட்காரதுனால தான் இந்த மாதிரி அவருக்கு பல்வேறு சிக்கல்களை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.